வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள் மூலம் நேர்மறை சிந்தனையை உங்களுக்குள் வளர்ப்பது, நல்ல பழக்கங்களை தெரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் உண்டாக்குவதற்கு முயற்சி சிறு சிறு கதைகள் மூலம். இப்போ நம்ம ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை ஆண்ட ராஜா தனது மக்களின் குணம் நலம் எப்படி இருக்கிறது என்ன ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறார். ஒரு சாலையில் பெரிய பாறாங்கல்லை வைத்து ஒரு ஓரமாக போய் மாறுவேடத்தில் அமர்ந்து கொண்டான். ஒரு பெரிய பாறாங்கல்லை கொண்டாந்து ரோட்டில் வைக்க வச்சுட்டு மாறுவேடம் போட்டுக்கிட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டான். பலர் அந்த வழியே வந்தார்கள். யாரும் அந்த கல்லை தள்ளி போடவில்லை. நகரச்சாலைகளை ராஜா இப்படி வைத்திருக்கிறானே என்று திட்டிக்கொண்டே மாற்றுப்பாதையில் போனார்கள். அந்த சமயத்தில் அங்கே விவசாயி ஒருவன் வந்தான். உடனே அதை ஓரமாக தள்ள முயற்சித்தான். அந்த கல்லை ஓரமாக தள்ளி போகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறார். மிகவும் சிரமத்துக்கிடையே அந்த கல்லை புரட்டி ஒதுக்குப்புறத்தில் போட்டு சாலையை சரி செய்கிறான். எல்லாம் முடிந்த பிறகு அவன் கிளம்பும் போது பார்த்தால் கல் இருந்த இடத்தில் ஒரு பை கிடைத்தது. பையை பிரித்து பார்த்தால் தங்க காசுகள். இது ராஜாவின் ஏற்பாடு. மிகவும் சந்தோஷத்துடன் தங்க காசுகளுடன் விவசாயி வீடு திரும்பினான் சொல்லி முடிக்கிறாங்க அந்த கதை. தடைகளை யார் தகர்த்து எறிகிறார்களோ அவர்களுக்கு அங்கே தங்க காசு மாதிரி ஒரு நல் வாய்ப்புகள் கிடைக்கும். தடைகளை புரட்டி போட்டால் தங்கம் கிடைக்கும் மட்டும் இல்லை, தடைகளை புரட்டி போட்டால் கண்டிப்பாக அங்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த பாறாங்கல் மாதிரியான பல தடைகள் நம் வாழ்வியலில் சந்திக்கிறோம். அதை தாண்டுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்பதை ஆழமாக ஆணித்தரமாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. தடைகளை பார்த்து பைபாஸ் பண்ணுறதையும், தடைகளை பார்த்து ஒதுங்கி போகிறதையும், தடைகளை பார்த்து அதுக்கு சம்மந்தம் உள்ளவங்களை இப்போ ராஜாவை திட்டிட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரி திட்டுறதும் சரியான முறை இல்லை. அது நேர்மறையான முறை இல்லை. அது negative approach. Try to be a positive approach பர்சன்ங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.